உலக நாடுகளிலே நீங்கள் ஒன்று தசம் ரெண்டு வீதம் ஒருவருக்கு ஒரு ஒரு படையினர் பன்னெண்டு பேருக்கு ஒரு படையினர் என்ற வீதாசாரம் தான் இந்த பெரிய நாடுகளுக்குள்ளேயே படைகளை வைத்திருக்கிற நாடுகளுக்குள் இருக்கிறது. ஆனால் இலங்கையில் மட்டும் பதினாலு பேருக்கு ஒரு படையினர் என்ற ரேஷியோ. யுத்தம் இல்லாத ஒரு நாட்டிலே எவ்வாறு இவ்வளவு படைகள் ஏன் தேவை? இந்த சம்பளங்களிலே பெரும்பகுதியை விழுங்கிக் கொள்பவர்கள் இந்த படையினராகவே இருக்கிறார்கள். பலாலி ராணுவ முகாமை சுற்றி பல இடங்களிலே படையினருடைய தோட்டங்களில் செய்யப்படுகின்ற உணவுப் பொருட்கள், மரக்கறி வகைகள் யாழ்ப்பாணத்தினுடைய சந்தைகளில் விற்பனைக்கு வருகிறது. அதே போல படையினர் சலூன் நடத்துகிறார்கள். இங்கே வெளியிலே மக்களிடம் பணம் அறவிட்டு ஒரு சிகை அலங்காரம் செய்கின்ற படையினரை வைத்திருக்கின்ற நாடு இலங்கையாக மட்டும்தான் இருக்க முடியும் என்று யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையினுடைய எள்ளங்குளம் கிராமத்துக்கு சென்றிருந்தேன். எள்ளங்குளம் கிராமத்திலே அந்த துயிலும் இல்லத்தில் இருக்கின்ற ராணுவ முகாமிலே ஒரு உணவகம் இருக்கிறது. மதிய நேரத்தில் அங்கு உணவு வழங்கப்படுகிறது. சில இளைஞர்களுக்கான மதுபாவனைக்கான போத வஸ்துக்களும் வழங்கப்படுகின்றன. உடுப்பில்லாமல் இருந்ததை என்னுடைய கண்களால் நான் பார்க்க முடிந்தது. தமிழ் இளைஞர்களை இவ்வாறு தவறான வழிக்கு கொண்டு செல்லுதல் என்பது எவ்வளவு மோசமான காரியம்.
Honorable, Honorable Shritharan, you may continue, please.
கௌரவ குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, பாதுகாப்பு அமைச்சின் ஊடாக இந்த நாட்டிலே நடைபெறுகின்ற பல்வேறுபட்ட நெருக்கடிகளை சந்திக்கின்ற ஒரு தேசிய இனமாக தமிழ் தேசிய இனம் உண்டு. நான் நினைக்கிறேன், இந்த நாட்டில் இருக்கின்ற மொத்த படைகளில் மூன்றில் நாலில் மூன்று பகுதி படையினர் வடக்கு கிழக்கு பகுதிகளிலே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இங்கே இருக்கின்ற மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் படைகள் வரை இருப்பதாக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. இலங்கையினுடைய புள்ளி விவரங்களின்படி மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் படைகள். இதிலே இலங்கையில் இருக்கிற மக்கள் தொகை ரெண்டு கோடியே இருபத்தொரு லட்சத்தி எண்பத்தோராயிரம் பேர். கிட்டத்தட்ட ரெண்டு கோடி இருபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் வாழுகின்ற இந்த நாட்டில் மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் படைகள் உண்டு. பதினாலு பேருக்கு ஒரு படையினர் என்ற வகையிலே இந்த நாட்டினுடைய ரேஷியோ கணக்கிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இதிலே நாலில் மூன்று பகுதியினர் வடக்கு கிழக்கு பகுதிகளில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும் கௌரவ தவிசாளர் அவர்களே, இலங்கையினுடைய ஏனைய மாவட்டங்களை நீங்கள் சென்று பார்க்கிற பொழுது எங்காவது இராணுவ முகாம்கள் இராணுவ சின்னங்களை விட ஒரு அடக்குமுறைக்குள்ளாக்கப்பட்ட இடமாக வடக்கிலும் கிழக்கிலும் போகின்ற பாதைகள் அனைத்திலுமே இராணுவ முகாம்களும் இராணுவ சின்னங்களும் தான் குவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இராணுவ கெடுபிடிக்குள், திறந்த வெளி சிறைச்சாலைக்குள் தமிழர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமைதான் வடக்கிலும் கிழக்கிலும் காணப்படுகின்றது. உலக நாடுகளிலே நீங்கள் பல நாடுகளை பார்த்தால் லித்துனி லித்துவேனியா, கிரீஸ், வெனிசுவேலா, ரஷ்யா போன்ற நாடுகள், குறிப்பாக நான் இதில் குறிப்பிட்ட சில நாடுகள், இந்த நாடுகளிலே ஒன்று தசம் ரெண்டு வீதம் ஒருவருக்கு ஒரு ஒரு படையினர் பன்னெண்டு பேருக்கு ஒரு படையினர் என்ற வீதாசாரம் தான் இந்த பெரிய நாடுகளுக்குள்ளேயே படைகளை வைத்திருக்கிற நாடுகளுக்குள் இருக்கிறது. ஆனால் இலங்கையில் மட்டும் பதினாலு பேருக்கு ஒரு படையினர் என்ற ரேஷியோ, இது ஒரு மிகவும் இந்த நாட்டில் இருக்கின்ற யுத்தம் இல்லாத ஒரு நாட்டிலே எவ்வாறு இவ்வளவு படைகள் ஏன் தேவை? இந்த வரவு செலவு திட்டத்தில் இம்முறை குறிப்பிடப்பட்டிருக்கிறது நாலாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு தசம் ரெண்டு பில்லியன் செலவாகும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நாலாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு தசம் ரெண்டு பில்லியனில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு தசம் ஒரு பில்லியன் நடைமுறை செலவுகளுக்காக, மீண்டெழும் செலவுகளுக்காக வழங்கப்படுகிறது. இவ்வளவு இந்த மீண்டெழும் நடைமுறை செலவு என்பது கிட்டத்தட்ட இதிலே பெரும்பகுதி சம்பளங்களாக வழங்கப்படுகிறது. இந்த சம்பளங்களிலே பெரும்பகுதியை விழுங்கிக் கொள்பவர்கள் இந்த படையினராகவே இருக்கிறார்கள். எங்கள் நாட்டிலே இப்பொழுது கொஞ்சம் முதல் பிரதம அமைச்சர் அவர்கள் சொன்னார், இந்த நாட்டிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி மூவாயிரம் ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை இருக்கிறது. ரெண்டாயிரத்தி சொச்ச பேர் தேசிய பாடசாலைகளிலும் மிகுதி பேர் நாற்பத்தி ஓராயிரம் பேர் வரை மாகாண பாடசாலைகளில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். உண்மையிலே கல்வியினுடைய அந்த விளைவு என்பது எவ்வளவு பேர் பற்றாக்குறையோடு இந்த நாடு இருக்கிறது. ஆனால் இந்த யுத்தம் இல்லாத ஒரு நாட்டிலே படையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான சம்பளம் வழங்கப்படுகிறது. இதே படையினரை நீங்கள் வடக்கிலே பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு இவ்வளவு சம்பளம் வழங்குகின்றீர்கள், இத்தனை முகாம்கள் வைத்திருக்கிறீர்கள், இவர்களை வைத்தே ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையை வடக்கிலும் கிழக்கிலும் நடைமுறைப்படுத்துகின்றீர்கள். அவ்வாறு இருக்கிற பொழுது படையினர் தோட்டம் செய்கிறார்கள். பலாலி இராணுவ முகாமை சுற்றி பல இடங்களிலே படையினருடைய தோட்டங்களில் செய்யப்படுகின்ற உணவுப் பொருட்கள், மரக்கறி வகைகள் யாழ்ப்பாணத்தினுடைய சந்தைகளில் விற்பனைக்கு வருகிறது. அதே போல படையினர் சலூன் நடத்துகிறார்கள். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, உலகத்திலே பல நாடுகள் உண்டு, படையினர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் படையினருக்குரிய சிகை அலங்காரத்துக்கு சலூன் வைத்திருப்பார்களே தவிர, ஆனால் இங்கே வெளியிலே மக்களிடம் பணம் அறவிட்டு ஒரு சிகை அலங்காரம் செய்கின்ற படையினரை வைத்திருக்கின்ற நாடு இலங்கையாக மட்டும்தான் இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். அதே போல உணவகங்கள் நடத்துகிறார்கள். உணவகங்களிலே குறிப்பாக பல உணவகங்களில் ஒவ்வாத மக்களுக்கு பொருத்தமில்லாத உணவுகள் வழங்கப்படுகிறது. அண்மையிலே நான் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையினுடைய எள்ளங்குளம் கிராமத்துக்கு சென்றிருந்தேன். எள்ளங்குளம் கிராமத்திலே அந்த துயிலும் இல்லத்தில் இருக்கின்ற இராணுவ முகாமிலே ஒரு உணவகம் இருக்கிறது. மதிய நேரத்தில் அங்கு உணவு வழங்கப்படுகிறது. அந்த முகாமிலே வைத்து கூட சில இளைஞர்களுக்கான மதுபாவனைக்கான போத வஸ்துக்களும் வழங்கப்படுகின்றன. சில இளைஞர்கள் அந்த முகாமிலே உடுப்பில்லாமல் இருந்ததை என்னுடைய கண்களால் நான் பார்க்க முடிந்தது. அந்த அந்த உணவகத்தில் இருக்க உடுப்பு மேலாடைகள் எதுவும் இல்லாமல் அவர் உள்ளாடையோடு இருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. காரணம் ஏன் அந்த நிலைமை? நீங்கள் ஏன் இவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள், இவ்வளவு தனியார் தங்களுடைய தொழில்களை செய்கிறார்கள், ஆனால் இராணுவத்தினுடைய முகாமிலே இராணுவம் உணவகம் நடாத்தி தமிழ் இளைஞர்களை இவ்வாறு தவறான வழிக்கு கொண்டு செல்லுதல் என்பது எவ்வளவு மோசமான காரியம். தயவு செய்து சிந்தியுங்கள். இந்த நாட்டிலே ஒரு பகுதி இனம் திட்டமிட்டு ஏதோ ஒரு வகையிலே அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தயவு செய்து நீங்கள் இந்த விடயத்திலே அதிகமான கவனம் எடுக்கப்பட வேண்டும். இங்கே நாங்கள் நேற்று நேற்று முன்தினம் கூட ஜெனீவாவிலே எங்களுடைய அயலுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் உரையாற்றுகிற பொழுது சொன்னார், நாங்கள் உள்நாட்டு பொறிமுறையை பின்பற்றி தீர்வை காண்கிறோம் என்று. ஆனால் இது இப்பொழுது கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டிலே மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் சொல்லுகின்ற விடைகள்.
ஆனால் உள்நாட்டு பொறிமுறை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அப்பொழுது இருந்த அயலுறவுத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர சொன்னார், நாங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு இந்த பிரச்சனைக்கான தீர்வை எட்டுகிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் சென்ற ஆண்டு நீங்கள் செப்டம்பர் செப்டம்பர் மாதத்தில் சொல்லியிருந்தார்கள், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்பொழுது நாங்கள் உள்ளக பொறிமுறை என்கிறீர்கள். ஆகவே இந்த நாட்டிலே தமிழர்களுக்கு நடந்த அநீதி என்பதும் தமிழர்களுக்கு நடந்த நியாயமற்ற விடயங்கள் என்பதும் ஒரு நீதியான முறையில் கையாளப்பட முடியாமல் இருக்கிறது, தடுக்கப்படுகிறது என்பதைத்தான் இது குறிப்பிடுகிறது. இங்கே கிட்டத்தட்ட பாதுகாப்பு அமைச்சுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே முன்னூற்றி எழுபத்தைந்து பில்லியன் ஒதுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நானூற்றி இருபத்தைந்து பில்லியன் ஒதுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே நானூற்றி முப்பத்தேழு பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது படிப்படியாக கூடிக்கொண்டு செல்கிறதே தவிர இது பாதுகாப்புக்காக குறைக்கப்பட்டதும் இல்லை, பாதுகாப்பு படைகள் குறைக்கப்பட்டதும் இல்லை. இந்த நாட்டிலே தொடர்ந்தும் யுத்தம் நடைபெறுகிறதா? இந்த நாட்டிலே ஒரு யுத்த சூழலுக்குள் இருக்கிறதா? அப்படி என்றால் ஏன் இவ்வளவு நிதி படைகளுக்காக ஒதுக்கப்பட வேண்டும்? இங்கே அதே நேரம் சமூக நலன்புரி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட காசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்றி அறுபத்தொரு பில்லியன், அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒதுக்கப்பட்டது எழுபத்தெட்டு பில்லியன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலே நாற்பத்தி மூன்று பில்லியன். இது வர வர எங்க குறைந்திருக்கிறது? சமூக நலம்புரி திட்டங்கள் குறைந்து கொண்டு செல்கின்றன. அதே நேரம் படைகளுக்காக ஒதுக்கப்படுற காசு அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. ஆகவே கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இந்த நாட்டினுடைய புரையோடி போயிருக்கிற பிரச்சனையை இனங்கண்டு ஒரு நீதியான விசாரணையை இந்த நாட்டுக்கு வழங்காமல், இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல் தொடர்ந்தும் ஒவ்வொரு வரவு செலவு திட்ட காலங்களிலும் இவ்வாறு யுத்தத்துக்கு ஒதுக்குவது போல நீங்கள் பெருமளவிலே நிதி ஒதுக்கி கொண்டிருந்தால், படைகளை காப்பாற்றி கொண்டிருந்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை எவ்வாறு நீங்கள் கட்டி செல்ல போகிறீர்கள்? எவ்வாறு நீங்கள் முன்னேற்றி செல்ல போகிறீர்கள்? நான் இதான் குறிப்பிட்டேன் ஏற்கனவே. இங்கே மூலதனத்துக்காக ஒதுக்கப்பட்டதாக வெறுமனே ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு பில்லியன் மூலதனம் நாட்டிலே சரியாக முதலிடப்படவில்லை என்றால், தொழில் துறைகள் வருமானங்கள் இல்லை, முதலீடுகளுக்கூடாக மக்களிடமிருந்து வரவில்லை என்றால் எவ்வாறு நாட்டினுடைய பொருளாதாரத்தை நீங்கள் அபிவிருத்தி அடைய செய்ய முடியும்? சம்பளம் தான் கொடுக்க வேண்டியிருக்கிறது. நாலாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு மில்லியனில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு மில்லியன் நீங்கள் சம்பளமாக வழங்க போகிறீர்கள். ஆயிரத்தி முன்னூற்றி இருபது பில்லியன் தான் மூலதனத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மூலதனத்துக்கு ஒதுக்கப்பட்ட காசு மிக மிக குறைவு. இந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டுமானால் தயவு செய்து முதலில் இந்த நாட்டில் இருக்கின்ற மனநிலைகள் மாற வேண்டும். மனநிலைகள் மாறுகிற பொழுதுதான் மக்களுக்கான தேவைகளை, அவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ள முடியும். யாழ்ப்பாண மாவட்டத்திலே வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் பதிமூன்று கிராம அலுவலர் பிரிவுகள், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் காணிகள் இப்பொழுதும் இராணுவத்தினுடைய வசம் இருக்கிறது. உயர் பாதுகாப்பு வலயம் என்ற சொல்லுக்குள் அடக்கப்பட்டு அந்த இடங்களில் இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்கள் இப்பொழுதும் அகதிகளாக இருக்கிறார்கள். அவர்களை அந்த இடங்களிலே குடியேற்றுங்கள் என்று கேட்டால் நாங்கள் மாற்று திட்டம் பற்றி யோசிக்கிறோம், மாடிகளை கட்டுவது பற்றி யோசிக்கிறோம் என்று மாறி மாறி வருகின்ற அரசுகள் சொல்லுகிறார்களே தவிர அந்த மக்களுடைய காணிகளை ஏன் இன்னும் விட முடியவில்லை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி எட்டு சுதந்திரம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு பிற்பாடு வந்த காலங்கள் எண்பத்தி மூன்று யுத்தத்துக்கு பிற்பாடு, தொண்ணூறுகள் யுத்தத்துக்கு பிற்பாடு, இந்த மிகப்பெரிய யுத்தங்களை கடந்து இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து சொந்த நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் மக்களுடைய நிலங்களை இன்னும் விடுவிப்பதற்கான சரியான ஒரு நேர்த்தியான வேலை திட்டத்தை எந்த அரசாங்கமும் இதுவரை செய்யவில்லை என்பதுதான் மிகவும் கவலைக்குரியது. ஆகவே முதலிலே நான் கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களை நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்த வலிகாமம் வடக்கிலே பலாலி விமானப்படை தளத்தை விஸ்தீரணம் செய்வதற்கென ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே அங்கிருந்த பல மக்களுடைய காணிகள் கபலீகரம் செய்யப்பட்டன, அது சுவீகரிக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டது. ஆனால் இதுவரை அவர்களுக்கான நட்டஈடு வழங்கப்படவில்லை. அந்த அந்த காணியை பறித்தெடுத்தார்கள், அந்த மக்களை அந்த இடங்களிலிருந்து எழுப்பி கலைத்தார்கள். ஆனால் அவர்களுக்கான நட்டஈடு வழங்கப்படவில்லை. இன்றும் அவர்கள் தங்களுடைய எத்தனையோ ஏக்கர் காணிகளை இழந்து போன மக்கள் தங்களுக்கான நட்டஈடு கிடைக்கும் என்று காத்திருக்கிறார்கள். ஆனால் திரும்ப இப்பொழுதும் அங்கிருக்கின்ற ஓடுபாதையை திரும்ப அகலிக்க வேண்டும் என்பதற்காக இன்னும் காணிகளை நாங்கள் சுவீகரிக்கப் போகிறோம் என்ற செய்திகளைத்தான் வெளியிடுகிறார்கள். ஒன்றை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பகுதி மக்கள் கண்ணீரோடு வாழுகிறார்கள். அவருடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்கள் சரியாக மேம்படுத்தப்படவில்லை. அவர்களுக்கான நீதி வழங்கப்படாமல் இந்த நாட்டிலே யுத்தத்துக்காக பாதுகாப்பு என்ற போர்வையிலே நீங்கள் இவ்வளவு நிதியை ஒதுக்குவது என்பது இந்த நாட்டினுடைய ஒரு நீதியான செயல்பாடாக அது இருக்க முடியாது. அதிலும் பல இடங்களிலே குறிப்பாக கௌரவ நான் நினைக்கிறேன் இங்கே இருக்கின்ற பிரதம அமைச்சர் இருக்கிறார், அவருடைய உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள். இந்த மாவட்டத்திலேயே பல இடங்களில் கிளிநொச்சி நகர பகுதியிலே முப்பத்தி ஒன்பது வீதமான நிலப்பகுதி இப்பொழுதும் இராணுவ வசம் இருக்கிறது. கிளிநொச்சி நகர பகுதி. இலங்கையிலே நான் கேட்கிறேன், எங்காவது ஒரு அரச மாவட்ட செயலகத்துக்குள் இராணுவ முகாம் இருக்கிறதா? கிளிநொச்சி மாவட்ட செயலகத்துக்குள் இருக்கிற ரெண்டு ஏக்கர் காணிகளை இராணுவம் வலுக்கட்டாயமாக பறித்தெடுத்து முகாம் அமைத்து இருக்கிறார்கள். கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய நகர பகுதிகள் பலவற்றிலே இராணுவம் தான் குடியிருக்கிறது. ஆனால் அந்த இடங்களிலே இன்னும் அந்த மக்களுக்கான காணிகள் வழங்கப்படவில்லை. அரச காணிகள் அரச நிறுவனங்களுக்கு வழங்கப்படவில்லை. அங்கிருக்கின்ற கிளிநொச்சி மகாவித்தியாலய மாணவர்கள் தங்களுடைய ஒரு விளையாட்டு மைதானத்துக்கு செல்வதற்கு கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் சுற்றி செல்கிறார்கள். ஒரு நூறு மீட்டர்ல நடந்து செல்லுகின்ற பாதை கண்ணுக்கு முன்னால் இருக்கிற பொழுதே அவர்கள் நூறு நூறு மீட்டர்ல செல்ல வேண்டிய இடத்திற்கு ஒன்றரை கிலோமீட்டர்கள் நடந்து செல்லுகின்ற ஒரு நிலைமை அங்கே இருக்கிறது. இது அந்த மாவட்டத்தில் மட்டுமல்ல, பல மாவட்டங்களில் தமிழர் வாழுகின்ற பிரதேசங்களில் படையினரை வைத்துக் கொண்டே இந்த செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது. இது படையினர் என்ற போர்வையில் நடத்தப்படுகின்றது. தயவு செய்து இதற்கான ஒரு நீதி கிடைக்கப்பட வேண்டும். இந்த மக்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். அந்த மக்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்படாமல் பாதுகாப்பு என்ற போர்வையில் தொடர்ந்தும் நீங்கள் இவ்வாறு நிலங்களை அபகரித்துக் கொண்டிருப்பது மிக ஒரு ஆபத்தான சூழலுக்குள்ளே இந்த நாட்டை கொண்டு செல்கிறது என்பதை நான் இந்த இடத்திலே பதிவிட விரும்புகிறேன். பலர் அண்மை காலங்களிலே பொது பாதுகாப்பு அமைச்சர் அவர்களும் இங்கே இருக்கிறார். பலர் விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார்கள். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரிந்திருக்கும், அண்மை காலங்களிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே துயிலும் இல்லம் தொடர்பாக கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்திலே ஒரு பாதுகாப்புக்காக அந்த பணிக்குழு ஒரு வேலியை அமைத்திருந்தது. அந்த வேலி அமைத்ததுக்காக அந்த பணிக்குழுவில் இருக்கின்ற செயலாளர் உட்பட பல பேர் விசாரணைக்காக அழைக்கப்படுகிறார்கள். அண் அண்மையிலே தையிட்டி விகாரையிலே நடைபெற்ற ஒரு போராட்டம் தொடர்பாக இரண்டு ஊடகவியலாளர்கள் உட்பட வேலன் சுவாமிகள், மத மதவாதியாக இருக்கின்ற வேலன் சுவாமிகளும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் அவர்களும் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும் கூட விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒரு மக்கள் தங்களுடைய ஜனநாயக உரிமைகளை வெளிப்படுத்த முடியாமல் பாதுகாப்பு எவ்வளவு தூரம் இந்த நாட்டிலே கிடுக்கு பிடிக்குள் வைக்கப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பு என்ற போர்வையில் எவ்வளவு அடக்கப்படுகிறது என்று யோசித்து பாருங்கள்.
Honorable Sivagnanam Shritharan, you have two more minutes.
ஆகவே நான் நான் உங்களிடம் மிகவும் வினயமாக கேட்பது, அண்மைய நாட்களில் பல இடங்களிலும் ஒரு சாதாரணமாக ஒரு பாடசாலையிலே விளையாட்டு போட்டிக்கு அந்த பாடசாலை மாணவர்கள் தங்களுடைய உள்ளத்திலே இருக்கின்ற ஒரு கார்த்திகை பூவை வடிவமைக்க முடியாமல் இருக்கிறார்கள். இது கார்த்திகை பூ என்பது பாட புத்தகங்களிலே உள்ள ஒரு ஒரு விடயம். இது இது இந்த இலங்கையில தடை செய்யப்பட்ட விடயம் அல்ல. அல்ல, தங்களுடைய பாட புத்தகத்தில் உள்ளதை, தங்களுடைய பாரம்பரியமான விடயங்களை அந்த பிள்ளைகள் தங்களுடைய இல்லங்களில் ஒரு சோடனியாக மேற்கொள்ள முடியாது. செய்தால் அந்த ஆசிரியருக்கு விசாரணை, அதிபருக்கு விசாரணை, இது தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. இது இலங்கையில இல்லாத ஒன்றாக இருந்தால், பாட புத்தகங்களில் இல்லாமல் இருந்திருந்தால் தயவு செய்து நீங்கள் தடை செய்யுங்கள். அப்படி என்றால் இந்த நாட்டில் என்ன நடக்கிறது அப்படி என்றால், பாதுகாப்பு என்ற பேருக்குள்ளாலே நடைபெறுகின்ற இந்த அநீதிகளுக்கு ஒரு நீதி வேண்டும். இந்த இந்த நாட்டில் நீங்கள் எல்லாரையும் சகோதரத்துவத்தோடு பார்க்கிறீர்களா? சம உரிமையோடு பார்க்கிறீர்களா? அந்த மக்களுக்கான நீதி வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா? அந்த நீதி என்பது எப்படி? நிலைமாறுகால நீதி பொறிமுறையின் அடிப்படையில் வணக்கம் செலுத்துவதற்கும் அவர்கள் தங்களுடைய துயிலும் இல்லங்களில் சென்று துப்புரவு செய்வதற்கும் உரிமை இருப்பதாக இரண்டாயிரத்தி பதினைந்து செப்டம்பரிலே மனித உரிமைகள் ஆணையத்தில் ஏற்றுக்கொண்டது இந்த அரசாங்கம். நீங்கள் அரசாங்கம் ஆக்கள் மாறி இருக்கலாம், ஆனால் இதை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. இன்றைக்கு அதே துயிலும் இல்லங்களுக்கு சென்றால் போலீஸ் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். தயவு செய்து கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த நாட்டிலே நாங்கள் நீண்ட நெடும் ஒரு யுத்தத்துக்குள் வாழ்ந்த இனம். உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்திலே பொருளாதார தடையால் தமிழ் மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு இயற்கையாக ஏற்பட்ட சர்வதேச பொருளாதார நெருக்கடிக்குள் இலங்கை தத்தளிக்கிறது. ஆனால் இலங்கையால் விதிக்கப்பட்ட பொருளாதார தடையினால் பனங்களியினால் உடுப்பு தோய்த்தவர்கள் தமிழர்கள்.
அவர்கள் சைக்கிள் சில்லை சுற்றி மோட்டரிலே செய்திகளை கேட்டிருந்தார்கள். அவருடைய காலத்தை யோசித்து பாருங்கள், எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள். ஒரு பெட்ரோலை கண்ட காலம் இல்லை. அவருக்கு உணவுப் பொருட்கள் அனுப்பப்படாமல் இருந்தது. மிகப்பெரிய நெருக்கடிகளோடு வாழ்ந்தார்கள். அந்த நெருக்கடிகளை எல்லாம் கடந்து அதிலிருந்து மீண்டு அதிலிருந்து மீண்டு வந்தவர்கள் தான் தமிழர்கள்.
Honorable Sivagnanam Shritharan, your time is up.
ஆகவேதான் இன்றும் அந்த வடுக்களோடும் நெ- நெ- நெருக்கடிகளோடும் வாழுகிறவர்களை தொடர்ந்தும் இதே படைகளை, குறிப்பாக நான் சொன்னேன் பதினாலு பேருக்கு இலங்கையில் ஒரு படை, ஆனால் வடக்கிலும் கிழக்கிலும் நீங்கள் நாலில் மூன்று பகுதியாக குவித்து வைத்திருக்கிற இந்த படையினர் கிட்டத்தட்ட ஆறு தமிழர்களுக்கு ஒரு படையினர் வடக்கிலும் கிழக்கிலும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். முதலில் இதை குறையுங்கள். குறைத்து முன்பள்ளி நடாத்துவதை நிறுத்துங்கள், சலூன் நடாத்துவதை நிறுத்துங்கள். உணவு உற்பத்தி செய்து அந்த உணவு உற்பத்தி செய்கிற விவசாயிகளுடைய அவருடைய தலையிலே மண்ணள்ளி போடாமல் அவர்களுடைய உற்பத்திகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். தயவு செய்து இவற்றை இந்த பாதுகாப்புக்கு ஒதுக்கப்பட்ட காசை வைத்துக் கொண்டு படையினரை நாங்கள் வளப்படுத்துகிறோம் என்ற பேரில் மக்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் குந்தகம் செய்ய வேண்டாம் என்பதை வலியுறுத்தி நிறைவு செய்கிறேன்.